SRFவித்யாலயா பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் மிருதங்கள் இசையுடன் பக்தி பாடல்களை பாடி அசத்திய மாணவ மாணவிகள். சென்னை மணலியில் அமைந்துள்ள SRFவித்யாலயா பள்ளியின் எட்டாம் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக விவேகானந்தா வித்யாலயா ஜூனியர் கல்லூரியின் தாளாளர் ராமச்சந்திரன், தலைவர் மீனாட்சி சுந்தரம், செயலாளர் ராஜேந்திரன், தாளாளர் பிரசாத், பிரின்சிபால் முருகரோகிணி அனைவரும் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். இதனை அடுத்து சிறப்பு விருந்தினர்கள் சிறப்புரை ஆற்றினர். அவர்களுக்கு பள்ளியின் சார்பில் சால்வை அணிவித்து கௌரவித்தனர். இதனைத் தொடர்ந்து கலை இலக்கிய பாரதம் தலைப்பில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகள் மிருதங்கள் இசையுடன் பஜன் பக்தி பாடல்களை பாடினர். இதனை அடுத்து மாணவ மாணவிகளின் நாடகம், பரதநாட்டியம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து பள்ளியில் படித்த அதிக மதிப்பெண் எடுத்து முதலாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு விருது மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தனர். அதேபோல் இப்பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தேசிய அளவில் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பள்ளி சார்பில் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எங்கள் பள்ளியோட எட்டாவது ஆண்டு விழா இப்போ தான் நடைபெற்று மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ப பழைய பாரதிய பண்பாட்டை நினைவுகூரும் வகையில் எங்கள் ஸ்கூலில் நிறையா ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணியிருந்தோம். ஸோ என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸ்டே ஒவ்வொரு ஸ்டேட்ஸோட ஸ்பெஷாலிட்டிஸ், அதோட முக்கியத்துவம், இதெல்லாம் பற்றி நாங்கள் சொல்லியிருந்தோம். அதுவும் இல்லாமல் அக்ரிகல்ச்சர் வந்து எவ்வளோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு எங்கள் ஸ்கூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, எங்கள் பெற்றோர்களுக்கு எல்லாருக்கும் சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் ரிதமிக் யோகா, யோகா பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கூட நாங்கள் சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் மைம் மைம் வந்து எதை பேஸ் பண்ணினா உமன் எம்பவர்மெண்ட். உமனை வந்து இந்த காலத்தில் வந்து முன்னாடிலாம் வந்து உமன்லாம் வந்து ரொம்ப தாழ்த்தியாக நினச்சாங்க. பட் இப்போ ஆணும் பெண்ணும் ஒன்றுன்ற ஜென்ரேஷன் இப்போ இருக்குது. அடுத்த ஜென்ரேஷன் இதை விட நல்லா இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். என்னென்னா நம்ம வந்து ஜங்க் ஃபுட்க்கு இப்போ வந்து நிறைய பேர் ஜங்க் ஃபுட்க்கு அடிக்ட் ஆகுறாங்க. ஸோ நம்ம ஹெல்த்தி ஃபுட்டு ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்றதுனால நிறையா இது இருக்குது. பட் ஜங்க் ஃபுட்னால நிறையா லாஸ் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம விவசாயத்தை வந்து ரொம்ப இதுவாக பண்ணுறாங்க. இப்போ போகிற ஜென்ரேஷனை பார்த்தா வருங்காலத்தில் விவசாயம்லாம் பே இருக்குமா இல்லையானே தெரில. ஸோ நம்ம விவசாயத்தையும் கொஞ்சம் இந்த ஜென்ரேஷனையும் ஒருத்தர் ஒரு விவசாயம் ஒரு விவசாயம் இருந்தால் போதும். அவங்க கொஞ்சம் பயிர் இந்த மாதிரி நவதானியங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணி இவங்க மற்றவங்களுக்கு ஹெல்த்தி ஃபுட் கொடுக்கலாம். ஸோ எங்கள் ஸ்கூலில் எங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கள் டீச்சர்ஸ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
என் பேர் ஷமிதா. நாங்கள் வந்து எஸ்ஆர்எஃப் விவேகானந்தா வித்யாலயா ஸ்கூல்லேருந்து பேசுகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து எங்களோட எட்டாம் ஆண்டு விழா எங்கள் ஸ்கூலோடையது. ஸோ எங்களோட மெயின் கான்செப்ட் என்னென்னா, நாங்கள் வந்து பழைய விஷயத்தெல்லாம் இப்போ புதுசாக காமிக்கணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி இப்போ பசங்கள்லாம் ரொம்ப ஃபோனு அதுக்கெலாம் அடிக்டாக இருக்காங்க. ஸோ அதெல்லாம் மாற்றி இந்த மாதிரி நம்மளை டைவர்ட் பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்றதும் நாங்கள் வந்து இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இப்போது நிறைய பழங்காலத்து புராண கதைகள் அதெல்லாம் இருக்குது. அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வர வெப் சீரிஸு அதெல்லாம் பார்க்குறதுக்கு பதிலாக அது முதல்ல தெரிஞ்சுட்டு அது தெரிஞ்சுக்கலான்றது தான் எங்களோட மெயின் கான்செப்ட்டே.